Best first half, அதுக்கு கொஞ்சம் கூட ஈடு இல்லாத செகண்ட் ஹாஃப். ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியா அந்த ஹாஸ்பிட்டல்ல எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, அதை எப்படி சால்வ் பண்ண போறாங்க. த்ரில்லர் மூவி தமிழ் சினிமால இந்த இயர்ல ரிலீஸ் ஆகுதுன்னா இந்த படத்தை நம்ம சொல்லலாங்க. Welcome back to our channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா DNA movie எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அதாவது அதர்வாக்கு ரீசெண்ட் டைம்ல எந்த படமும் அந்த அளவுக்கு கிளிக் ஆகல. பட் ஆனால் இந்த DNA படம் இவருக்கு கிளிக் ஆச்சா இல்லையா அப்படின்ற ஒரு ஃபுல் பிரீஃபான ஸ்டோரியை தான் இதில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
டைரக்டர் நெல்சன் வெங்கடேஷனுடைய டைரக்ஷன்ல அதர்வா நடிச்சு ரிலீஸ் ஆன படம் தான் DNA. இதுல யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா அதர்வா, நிமிஷா, சக்திவேல் பாலாஜி இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. So one of the good movie of Tamil சினிமான்னு தான் நம்ம இதை சொல்லணும். ஸோ ட்ரைலர் ரிலீஸ் ஆகும்போது அந்த அளவுக்கு எதுவும் பெருசாக எஃபெக்டிவாக தெரியல. ஸோ நார்மல் ஒரு ட்ரைலராக தான் இருந்துச்சு. ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம அதர்வாதை பார்த்தோம்னா எந்த மாதிரி இருக்குமோ அந்த ஒரு ஃபீலை தான் கொடுத்தது. பட் நம்ம எல்லாருமே ஓவர் ஹைப் பண்ணி வச்சிருந்தது குபேரா படத்துக்குடைய ட்ரைலருக்கு தான். ஸோ அந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த படத்தை இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா one of the good entertainment thriller movie Tamil சினிமால இந்த இயர்ல ரிலீஸ் ஆகுதுன்னா இந்த படத்தை நம்ம சொல்லலாங்க. ட்ரக்குக்கு அடிக்டான அதர்வாவை டி அடிக்ஷன் சென்டருக்கு போயிட்டு அவர் நார்மல் ஒரு பர்சனா வெளியே வந்துட்ட அப்புறம் ஃபேமிலியில ஒரு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க நிமிஷா கூட. So Nimisha and then Atharva இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிமிஷத்துல ஸோ அன்பார்ச்சுனேட்டடா ஒரு ஹாஸ்பிட்டல்ல நடக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட் தான் இந்த படத்துடைய ஒரு ஃபுல் ஸ்டோரியாவே எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியா அந்த ஹாஸ்பிட்டல்ல எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, அதை எப்படி சால்வ் பண்ண போறாங்க. செகண்ட் ஹாஃப்ல அதர்வா பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் இன்வெஸ்டிகேஷன்ல இறங்குவாரு. So one of the best first half, அதுக்கு கொஞ்சம் கூட ஈடு இல்லாத செகண்ட் ஹாஃப் தான் இந்த படத்தை வந்து சொல்லணும். ஸோ என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமால ரீசெண்ட் டைம்ல ஸோ மேக்ஸிமம் படம் வந்து ஓவர் ஹைப்பு, நிறைய கோடி பட்ஜெட் எடுத்த படம்லாம் நல்லா போகாது. பட் ஆனால் ப்ரொமோஷன் பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் பண்ணுவாங்க. பட் இந்த படத்துக்கு DNA க்கு ஒரு சிம்பிள் ஒரு மண்டபத்தில் ஆடியோ லான்ச் பண்ணாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலிபிரிட்டியாக மாரி செல்வராஜ் வந்திருந்தாரு. மாரி செல்வராஜோட பார்த்தீங்க அப்படின்னா பரியேறும் பெருமாளுக்கு நான் அதர்வாவுக்கு தான் கால் பண்ணேன். ஸோ அவர் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தார் பரதேசி படம் ஷூட் ஷூட்டிங்கில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த படத்தை அவர் மிஸ் பண்ணிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதர்வா வந்து பேசும்போது, இல்லைங்க சார் நான் இந்த மாதிரி வந்திருப்பேன், ஆனால் கொஞ்சம் ஷெடியூலில் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. பட் ஆனால் என்னை விட கதிர் பரியேறும் பெருமாள பயங்கரமாக பண்ணியிருந்தாரு. One of the best film என்னுடைய இதில் வந்து தமிழ் சினிமாவில் நான் உங்கள் படத்தை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதர்வாவும் பேசியிருப்பாரு. ஸோ இன்னொன்று என்ன சொன்னார்னா, அதர்வா நெக்ஸ்ட் ஸ்கிரிப்டுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், ஏதாவது நீங்கள் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நிலைமையில DNA படம் ரிலீஸ் ஆயிட்ட அப்புறமா மக்கள் மத்தியில ஒரு நல்ல எதிர்பார்ப்பை கொடுத்துருக்கு. இந்த படத்துல ஜிப்ரானோட பிஜிஎம் வந்து வேற லெவல்ல இருக்கு. ஸோ பேக்ரவுண்ட் ஸ்கோரை நல்லாவே அச்சீவ் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பாத்தீங்க அப்படின்னா ஓப்பனிங்ல ஒரு இருபது நிமிஷம் ரொம்பவே ஸ்லோவா போகும். அந்த இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா படம் எண்டு வரைக்குமே எப்படி போகுது அப்படின்றது தெரியல. ஸோ அந்த அளவுக்கு ஆடியன்ஸை ஒரு எங்கேஜ்டா வச்சிருக்காங்க. So one of the good story, screenplay and then present பண்ண விதமும் பயங்கரமா இருக்கு. ஸோ எல்லாருமே சொல்லுவாங்க ஸ்டோரி நல்லா இருக்கு, ஸ்க்ரீன் பிளே கரெக்டாக கொடுக்கல, பிரசன்ஸ் நிறைய கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்றுத்துல மிஸ் ஆகும். பட் இந்த DNA மூவில பாத்தீங்க அப்படின்னா மூணுமே பக்காவா கொடுத்துருக்காரு நெல்சன் வெங்கடேசன். ஸோ மிஸ் பண்ணாம இந்த படத்தை எல்லாருமே தியேட்டர்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க.
So one of the best first half, அதுக்கு கொஞ்சம் கூட இணை இல்லாத செகண்ட் ஹாஃப். ஸோ கிளைமேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எமோஷனல் சென்டிமெண்ட்ல ஸோ எல்லாருமே ஆடியன்ஸ் எல்லாம் கை தட்டுற அளவுக்கு தான் அந்த படத்தை வந்து எண்ட்ல கொடுத்துருப்பாரு டைரக்டர். அதர்வாக்கு இந்த படம் கம்பேக் கொடுக்குமா அப்படின்றது தெரியலன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா இந்த படம் அதர்வா கம்பேக் கொடுக்கும். ஸோ எப்படி சித்தார்த்துக்கு சித்தா படம் கம்பேக் கொடுத்ததோ அதே மாதிரி அசோக் செல்வனுக்கு போர் தொழில் கம்பேக் கொடுத்ததோ அதே மாதிரி ஹரிஷ் கல்யாணுக்கு பார்க்கிங் படம், இந்த மாதிரி அண்டர் ரேட்டட் ஹீரோஸ். ஸோ அவங்களாம் நல்லா ஆக்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் எந்த படமும் அவங்களுக்கு கை கொடுக்காம இருக்கும். ஸோ இந்த மாதிரி படங்கள் தான் அவங்களுக்கு கை கொடுத்துச்சு. அந்த மாதிரி லிஸ்ட்ல நாலாவதா அதர்வா வந்திருக்காரு அப்படின்னா அதுல எந்த டவுட்டும் இல்லைங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் ரிலேட்டடா இருக்கிற படங்களை கொடுக்கறது ரொம்பவே கஷ்டம். அப்படிதான் பாத்தீங்க அப்படின்னா டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து ஒரு படத்தை கொடுத்தாங்க, பிக் சக்சஸ் ஆச்சு. ஸோ அதை தொடர்ந்து இந்த படம் ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கு, அட் the same time ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாகவும் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ எல்லாருமே தேட்டரில் மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம தமிழ் ஆடியன்ஸ் நிறைய படத்துக்கு போயிட்டு ஒரு எதிர்பார்ப்போட போயிட்டு ஃபெயிலியரோட வெளியே வந்த படங்கள் தான் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படம் எல்லாமே. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக மட்டும் இல்லாமல் கிரைம் த்ரில்லர் மூவியாகவும் இது வந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எல்லாருமே இந்த படத்தை தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. One of the good film of twenty twenty five. அதர்வாக்கு இந்த படம் கண்டிப்பாக கம்பேக் கொடுக்கும். குபேரா படம் எப்படி இருக்குன்றது தெரியல. என்ன ஒன்னா தனுஷ்க்கு இந்த படம் கம்பேக் கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி பட்சத்தில் அதர்வா வந்து சொதப்பிட்டாரா அப்படின்றது தெரியல. ஸோ இன்னும் அந்த படத்தை பார்க்கல, பார்த்துட்டு நான் ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ ரெண்டு பேருக்கும் ரெண்டு படமும் நல்லா இருந்ததுன்னா சரியான போட்டியாக தான் இருக்கும் கலெக்ஷன்ஸ்ல யார் வராங்க அப்படின்ட்டு. தனுஷோட படம் கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் அதர்வாவுடைய படம் DNA வந்து கண்டிப்பா ஹிட் ஆயிடும். ஸோ நல்ல கலெக்ஷன்ஸை கொடுத்துரும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களோட ரிவ்யூ என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நல்ல வீடியோ சந்திப்போம். மட்டும் போய் மறக்காம நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.